ந போகாத் சாந்திஹி முனிவத் அப்படின்னு வந்து ஒரு சூத்திரம் கபில் முனிவர் வந்து நாலாவது அத்தியாயத்தில் சங்கிய தர்ஷனத்தில் எழுதியிருக்கார். ந போகாத் சாந்திஹி முனிவத், போகத்தை போகுவதால் சாந்தி பிராப்தம் அடைய முடியாது முனியை போன்று. முனிவத் ஆக்சுவலாக வந்து இந்த முனிங்கிற வார்த்தை என்னன்னா, சௌபரி முனின்னு ஒருத்தர் இருந்தார். சௌபரி முனிவர்னு சொல்லுவாங்க, விஷ்ணு புராணத்தில் அந்த கதை வரும். ஸோ சௌபரி முனிவர் வந்து சிறந்த தபஸ்வி. வீட்டெல்லாம் விட்டுட்டு சன்னியாசம் எடுத்துட்டு தவம் செய்யறதுக்கு ஆத்தங்கரைக்கு போயிடுவார். அங்கேயே இருப்பார், அங்கேயே தவம் செஞ்சுட்டே இருப்பார். ரொம்ப நாள் தவம் செஞ்சுருப்பார். வயசாகிடும், தாடி வளர்ந்துடும், வெள்ளை தாடி வந்து வெள்ளையாயிடும். அந்த அளவுக்கு தவம், ரொம்ப வருஷம் தவம் செஞ்ச பிறகு அவர் அங்கே தான் அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே உட்காந்துருப்பார். ஏதாவது சாப்பாடு கிடச்சா சாப்பிடுவார், அந்த மாதிரி இருப்பார். Simple life. So அங்கே ஆத்தாங்கரையில் பார்க்கும்பொழுது அந்த அந்த கரையில் வந்து நிறையா மீன் இருக்கும். ஸோ அந்த மீனோடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்துட்டே இருப்பார். அப்போ வந்து ஒரு ஒரு சின்ன அந்த மீனுக்கு ஒரு குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்தில் வந்து ஒரு மீன் இன்னொரு மீனுக்கு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போகும், ஒரு மீன் இன்னொரு மீனுக்கு வந்து வாயில் ஊட்டி விடும். அப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மீன், பத்தி பத்தினி மீன் இருக்கும். ஸோ இவங்க அந்த பத்தி பத்தினி மீன் வந்து கொஞ்சிக்கிறது, இதெல்லாம் பார்ப்பார். பார்த்துட்டு யோசிப்பார், இதில் வந்து ரொம்ப ஒரு சுகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோன்றதே, எவ்வளோ சுகமாக சுகம், ஒருத்தருக்காக இன்னொருத்தர் கேர் பண்ணுறாங்க, மனைவி கணவன் வந்து சேர்ந்து இருக்காங்க, இந்த மாதிரி நம்மளும் இருக்கலாமே, நம்ம என்ன தவம் செஞ்சுட்டே இருக்கோம், ஒன்றுமே எதுவும் வரலையே இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மனசில் வந்து காமவாசனை வந்துடும். நானும் வந்து திருமணம் ஆகி ஒரு மனைவிட்ட என்னுடைய அன்பை வந்து நான் செலுத்துவேன், அதே மாதிரி அவகிட்ட இருக்கிற அன்பை நான் வாங்கிப்பேன், இந்த இந்த மீன் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோ அந்த மாதிரி நானும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவருக்கு மனசில் திடீர்னு அந்த மாதிரி ஒரு சிந்தனை வந்துடும். சிந்தனை வந்தோடனே கிளம்பி போவார், அந்த நாட்டு அரசன்கிட்ட போவார். போயிட்டு இந்த மாதிரி வந்து எனக்கு உன்னுடைய பொண்ணை வந்து கன்னியாதானம் பண்ணி கொடு, நான் வந்து திருமணம் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். அவர் பார்ப்பார், இவ்வளோ ஒல்லியாக ஒருத்தர் அசிங்கமாக வயசாகி இவ்வளோ வயசான பிறகு ஏன் இந்த மாதிரி யோசிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவரால் திட்ட முடியாது. இவர் பெரிய தபஸ்வியாச்சே, திட்டிட்டா அப்புறம் சாபம் ஏதாவது விட்டுருவாருன்னு சொல்லிட்டு பயம் அந்த அரசனுக்கு. அரசன் என்ன பண்ணுவான், சரி சாமி நீங்கள் வந்து அந்த புறத்துக்கு போங்க, என்னுடைய பெ எனக்கு ஐம்பது பெண்கள் இருக்காங்க, இந்த ஐம்பது பெண்களில் உங்களுக்கு யாருக்கு யாருக்கு உங்களை பிடிச்சிருக்கோ நீங்களே ரெண்டு பேரும் டிசைட் பண்ணிட்டு என்கிட்ட வாங்க, நான் திருமணம் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புறத்துக்கு அமுச்சு வச்சிருவார். இவர் வந்து ரொம்ப வருஷமாக தவம் செஞ்சதுனால அந்த சித்தியெல்லாம் பெற்ற தபஸ்வி. தன்னுடைய சித்தி சக்தியால் வந்து தன்னுடைய உடலை வந்து இளமையாக மாற்றிட்டுருவார். வயசான எண்பது வயசு கிழவன்லேருந்து இருபத்தஞ்சி வயசு குமரனா மாறிடுவார். தன்னுடைய சித்தி சக்தியால் ரொம்ப அழகாக மாறிடுவார். அங்கே அந்த புறம் போகிறதுக்கு முன்னாடி அந்த புறத்துக்கு போனோடனே அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாமே வந்து டீனேஜ் பெண்கள் எல்லாரும் விளையாடிட்டு இருப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க, இது பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க. அவங்க வந்து இவர் போவார். போனால் அந்த பெண்களுக்கு வந்து அவங்க வந்து அப்படியே பார்த்து இவ்வளவு அழகானவன் வந்து நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு எல்லாருக்கும் போட்டி. இவர் வந்து கேட்பார், என்ன யார் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, எனக்கு ஒரு ஒரு மனைவி தேவை அப்படின்னு கேட்பார். எல்லாரும் போட்டி போடுவாங்க, அடி வாக்குவாதம் வரும், அடிதடி மாதிரி ஆகிடும். ஸோ அவர் என்ன சொல்லுவார், இல்லை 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 சண்டை போடாதீங்க, நான் எல்லாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஐம்பது பேரையும் கல்யாணம் பண்ணிப்பார். இது புராண கதையாக, நம்ம முக்கியமான விஷயத்தை எடுத்துக்கணும் இதில் இருக்கிற விஷயத்த. ஸோ ஐம்பது பேர் கல்யாணம் பண்ணிட்டுருவார். அப்புறம் அந்த நாட்டு அந்த மந்திரி விஸ்வகர்மா கிட்ட சொல்லுவார், நீ வந்து என்னுடைய கிரகஸ்துக்கு ஏற்பாடு பண்ண, ஐம்பது ஐம்பது வீடு கட்டி கொடு, ஐம்பது மஹால் மாதிரி கட்டி கொடுன்னு சொன்னோன்னே ஐம்பது மஹால் கட்டி இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி ஐம்பது பேரோட இவர் இருப்பார். ஐம்பது பேரோட சேர்ந்து அப்புறம் குழந்தைகள் பிறந்துடும், எக்கச்சக்கமான குழந்தைகள். அப்புறம் ரொம்ப வருஷம் கிரகஸ்துலேயே இருப்பார். கணவன் மனைவி அந்த அட்ராக்ஷன், ஒரு ஒரு பொண்ணோட இன்னொரு பொண்ணோட அந்த மாதிரி ஒரு மனைவி இன்னொரு மனைவி அந்த மாதிரி பண்ணி பண்ணி பெரிய ஃபேமிலி ஆகிடும். அவங்க பசங்களுக்கு இன்னும் பசங்க வந்துடுவாங்க, அந்த அளவுக்கு வயசாகிடும் இவருக்கு. வயசான பிறகு யோசிப்பார், திடீர்னு ஒரு நாள் யோசிப்பார், நான் இவ்வளவு நாளாக என்ன பண்ணிருக்கேன், நான் வந்து என்னுடைய அந்த மீனை பார்த்த உடனே எனக்குள்ள ஒரு ஆசை வந்தது, அந்த ஆசையை வந்து நான் ஆற்றணும்னு சொல்லிட்டு அந்த ஆசையை வந்து சாந்தி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்த ஒரு திருமணம் செய்யறதுக்கு வந்தால் இங்கே வந்து இவ்வளோ திருமணம் செஞ்சுட்டேன். திருமணம் செஞ்ச பிறகு ஒரு பெண்ணோட ஒரு மனைவியை நான் வந்து இது பண்ணாமல் ஐம்பது மனைவியை கட் கட்டின்ட்டேன். இன்னும் என்னுடைய அந்த போக திருப்தி ஆகலை. அவங்களுக்கு பசங்க பிறந்தாச்சு, அவங்களுக்கு பசங்க பிறந்தாச்சு, இன்னும் என்னுடைய மோகம் போல ஆசை போல இன்னும் ஜாஸ்தி இதில் ஈடுபாடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு மனைவிகள்கிட்ட சொல்லுவார், நான் வந்து வானப்பிரஸ்தம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வானப்பிரஸ்தம் எடுத்துட்டு சன்னியாசியாக மாறிடுவார். திருப்பி திருப்பியும் ஆத்தாங்கரைக்கு போயிட்டு அதே ஆத்தாங்கரையில் திருப்பி ஆரம்பிப்பார் தவத்தை. இவ்வளோ வருஷம் சுற்றி கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷம் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், தவம் வேஸ்ட் ஆயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. இவ்வளோ வருஷம் சுற்றி திருப்பியும் தவத்தில் தவத்தில் இருந்துட்டு அப்புறம் ரொம்ப கடுமையாக தவம் செஞ்சு அப்புறம் மோட்சம் அடைவார் அப்படின்னு கதை வரும். அப்போ அவர் வந்து ரிட்டர்ன் வரும்பொழுது ஒரு விஷயம் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, மரணம் அடைவதற்கு மரணம் அடைந்து விடுவோம், ஆனால் வந்து அந்த ஆசை அந்த ராகம் போகத்தின் ஆசையில வந்து திருப்தி ஆகாத, சாந்தி போகத்தை போகுவதால் சாந்தி கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு செத்துருவார். ஸோ அதுதான் இந்த கபில முனிவர் இந்த சூத்திரத்துல என்ன சொல்லுவாருன்னா, நீ விவேகி வைராக்கியா மாறணும்னா உங்ககிட்ட இருக்கிற போகத்தை நீ விடணும். போகத்தின் ஆசை வந்து நீ விட்டா அது எப்படி விடணும்னா, அந்த போகத்தை போகிப்பதால் உனக்கு அந்த சாந்தி கிடைக்காது. இப்போ சில பேர் சொல்லுவாங்கல்ல, சிகரெட் சிகரெட் குடிச்சிட்டு இருப்பாங்க.
சிகரெட் சரி நான் விட்டுறேன், இல்லைன்னு சிகரெட் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கல்பம் எடுப்பாங்க. சரி முதல்ல இந்த சிகரெட்டை மட்டும் முடிச்சிடறேன், அதுக்கப்புறம் நான் சங்கல்பம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சிகரெட்டை குடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஆளால் சிகரெட்டை விடவே முடியாது. அதே மாதிரி தண்ணி அடிக்கிற ஆள், பாக்கு போடுற ஆள், பான் பராக் போடுற ஆள், அதிகமாக காம வாசனையில் இருக்கிற ஆள், இன்னைக்கு ஒரு நாள் நான் அந்த ஒரு ப்ராஸ்டியூட்டை போயிட்டு வந்துடுறேன், அடுத்த அடுத்த நாள்லேருந்து நான் போக மாட்டேன். ஸோ அதான் வந்து சௌபர சௌபரி முனிவர் என்ன சொல்றாருன்னா, நீ போகத்தை வந்து இந்த ஒரு சிகரெட்டை முடிஞ்சிருச்சுன்னா நான் இதுக்கப்புறம் தொட மாட்டேன்னு நீ பண்ணவே முடியாது. அந்த போகத்தை போகித்தால் அதிலிருந்து திருப்பி சாந்தி கிடைக்காது, திருப்பியும் அது இன்னும் ஆசையை தூண்டும். ஸோ உன்னுடைய வாசனை காம வாசனையாக இருந்தாலும் சரி, வேற எந்த விதமான வாசனைகள் நமக்கு அந்த போகத்தை போகிக்கணும்னு அந்த வாசனை இருந்தா அந்த பதார்த்தத்தை அந்த வஸ்துவை வந்து நம்ம போகிப்பதால் நமக்கு கண்டிப்பா என்னைக்குமே சாந்தி கிடைக்காது. ஸோ அதனால வந்து கபிலர் சொல்லுவாரு, ந போகாத் சாந்திஹி முனிவத். எப்படி அந்த முனிவர் சௌபரி முனிவர் வந்து அவருடைய வாழ்க்கையில நூறு வருஷம் வேஸ்ட் பண்ணி அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எழுதியிருக்காரோ, அதே மாதிரி தான் வந்து உனக்கு விவேகம் வைராக்கியம் வர வேண்டும் என்றால் உன்னு உங்ககிட்ட இருக்கிற போக்கிய வஸ்துவை வந்து நீ உபயோகித்து அதை அதை திருப்பி திருப்பி உபயோகிச்சேன்னா அதை திருப்பி திருப்பி அதிலே மாட்டிப்ப. அதை வந்து நீ தியாகம் செய்ய வேண்டும். போகி போகத்தால் சாந்தி கிடைக்காது, தியாகத்தால் மட்டுமே சாந்தி கிடைக்கும். இதே தான் அந்த மனு பகவான் சொல்லுற பாருங்களேன், ஹவிஷா கிருஷ்ணவர்த்தமேவ. எப்படி வந்து கிருஷ்ணவர்த்தமானா வந்து அக்னி, எப்படி வந்து அக்னியில வந்து ஆவுத்தி கீ கீ ஆவுத்தி நெய் விடுறோம் அக்னியில, அக்னியில நெய் விட்டா எப்படி வந்து அக்னி அணையாதோ அதே மாதிரி வந்து போகத்தை நம்ம வந்து எவ்வளோ போகிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நமக்குள்ள வந்து இன்னும் அதுக்கு மேல ராகம், அதுக்கு மேல ஆசை, அதுக்கு மேல இச்சை இச்சை ஏற்படும். அதனால வந்து ந ஜாத்து காமாய காமனா, ந ஜாத்துன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கேரண்டி சொல்றேன். மனுபகவான் சொல்லுவாரு, என்னுடைய லைஃப்ல நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னுடைய லைஃபை ஆதாரமா வச்சு நான் அவனுக்கு கேரண்டி சொல்றேன். ந ஜாத்து காமாய காமனா, காமனா உன்னுடைய ஆசை உன்னுடைய இச்சை வந்து அதை போகிப்பதால் நீ பூர்த்தி செய்யவே முடியாது. அக்னியை வந்து நெய் விட்டு அணைக்க முடியாத, எப்படி அணைக்க முடியாதோ அதே மாதிரி வந்து உன்னுடைய போகத்தை நீ அதை போகிப்பதால் சாந்தி, அந்த ராகம், அந்த ராகம்னா அந்த இச்சை ஆசை, திருப்பி திருப்பியும் பண்ணுங்கிற ஆசை வந்து அந்த விஷயத்த பண்றதுனால உனக்கு சாந்தி கிடைக்காது அப்படின்னு எழுதியிருப்பார். ஸோ அதனால வந்து விவேகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். விவேக ஞானம் நம்ம பெற வேண்டும் என்றால் மற்றவனுடைய பொருட்களை பார்த்து, சரி இவன்ட்ட இந்த மாதிரி கார், இப்போ நான் வந்து ஆட்டோமேட்டிக் கார் நான் சொல்லுவேன் அடிக்கடி, என்னோட ஆட்டோமேட்டிக் காரு நான் வந்து இங்கே பா வீடியோ இந்த இடத்துல வீடியோ பார்க்குறேன், அப்படி வண்டி எல்லாமே பார்த்துக்குவோம் அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன். சில பேருக்கு ஆசை வரும், ஆஹ் இந்த மாதிரி கார் நானும் வாங்கணும்.
இன்னொருத்தர் வீட்டில் போனால் அந்த வீட்டில் வந்து இந்த ரிமோட் கண்ட்ரோல்னால எல்லா லைட்டும் ஆப்ரேட் பண்ண முடியும். மொபைல் ஃபோன்லேருந்து அவர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு, மொபைல் ஃபோன்லேருந்து வாஷிங் மிஷின் ஆன் பண்ண முடியும், மொபைல் ஃபோன்லேருந்து லைட் ஆஃப் ஆன் பண்ண முடியும், ஏசி ஆன் பண்ண முடியும். ஸோ அப்போ அதை பார்த்த உடனே இன்னொருத்தனுக்கு என்ன ஆகும்? ஆஹா, என் வீட்லேயும் இந்த மாதிரி சிஸ்டம் போடுவேன், நான் வந்து ஒரு புதுசாக வேறு ஒரு விஷயம் வாங்கியிருக்கேன், ஆஹா நானும் இந்த மாதிரி பண்ணுவேன் அப்படின்னு நமக்குள்ளே இச்சை வருது பாருங்களேன். இந்த மாதிரி நம்ம எவ்வளவு தான் கார் வாங்கணும். ஒருத்தருக்கு சில பேருக்கு எய்ம் வந்து, நாளாக வேலை பார்க்கும்போது என்னோட எய்மே கார் வாங்கணும். இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷம், இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட எய்ம் கார் வாங்கணும், கார் வாங்கியே ஆகணும், இந்த கார் வாங்கணும், அந்த கார் வாங்கணும், மெர்சிடிஸ் வாங்கணும், எல்லாமே வாங்கணும். சரி, ஓகே. கார் வாங்கின பிறகு சாந்தி வருமானா வராது. ஏன்னா அது கார் வாங்குவோம், இருபது நாள் முப்பது நாள் அது மேலே ரொம்ப ஆசை இருக்கும், ஓட்டுவோம். அதுக்கப்புறம் அது வந்து இருக்குது, அது இருக்குங்கிற ஒரு வஸ்து இருக்குது, எங்கிட்டையும் கார் இருக்குப்பாங்கிற மாதிரி ஆகிடும். அது அதில் ஒரு ஒரு அட்ராக்ஷனும் கிடையாது. ஸோ நம்ம லைஃப்பில் நிறையா தடவை பார்த்தாலும் நம்ம கற்றுக்காத ஒரு விஷயம் இது. அந்த போகத்தை போகித்த பிறகு கூட நம்ம வந்து அதில் கற்றுக்கிறது இல்லை. அதே மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம, நான் இதுக்கு முன்னாடி வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு விஷயத்தை வந்து நம்ம முதல்ல சேகரிக்கணும். முதல்ல வந்து அந்த விஷயத்தை வாங்கணும், காரை வாங்கணும். கார் வாங்குறதுக்கு பணம் சேகரிக்கணும். கார் வாங்கின பிறகு பணம் சேகரித்து கார் வாங்கிட்டோம். அப்புறம் அந்த காரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவோம். ஸ்க்ராட்ச் விழுந்துடக்கூடாது, அங்கே பண்ணக்கூடாது, இந்த பண்ணக்கூடாது, அது மேலேயே ஃபோக்கஸ்ஸு. அதே மாதிரி வந்து ஒரு விஷயம் வாங்குறோன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஹிம்சைகள் இருக்குது. இப்போ நம்ம வந்து இப்போ மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். மொபைல் ஃபோனுக்கு பின்னாடி மொபைல் ஃபோனில் இருக்கிற இந்த ரேர் எர்த் மெட்டல்ஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் சாவறாங்கன்னு நமக்கு தெரியாது. எனக்கு தெரியும், நான் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால. இப்போ ரப்பர் இண்டஸ்ட்ரியில் டயர் டயர் உற்பத்தி பண்ணுறாங்க. ரப்பர் டயர் இண்டஸ்ட்ரியில் ரப்பர் எடுக்கிற அந்த விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இப்போ South East Asia, Malaysia, Singapore இந்த மாதிரி நாட்டிலலாம் வந்து மெயினாக அந்த தாய்லாண்டு இந்த மாதிரி நாட்டில் வந்து ரப்பர் ஜாஸ்தி. ஸோ அங்கே நான் ஒரு தடவை சர்வேல சிங்கப்பூர் போயிருந்த ஒரு கான்ஃபரன்ஸ்க்கு, அங்கே வந்து சர்வேல சொல்கிறாங்க, ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ பேர் வந்து சாவறாங்க. ஏன்னா ரப்பர், அது ரப்பரை வந்து எடுத்து அதை அது பேர் என்ன ரிஃபைன்மெண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ப்ராசஸ்ஸு. ஸோ அவங்களுக்கு தேவையான இந்த மிஷலின் போன்ற கம்பெனி, பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் அவங்களுக்கு தே அவங்க ட ஒரு டயர் வாங்கினா ஒரு டயர் வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஒரு லாரி டயரு, நாற்பதாயிரம் ரூபா டயரு. அதில் ரப்பர் வந்து ரப்பர் தொழிலாளிக்கு எவ்வளோ கிடைக்கிறது? சி சில நூறுரூவா, சில ஐம்பது ரூபா மட்டும் தான் கிடைக்கிறது. அவ்வளோ கஷ்டமான இடத்துல வந்து அவங்க வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கான்ஃபரன்ஸ். அவங்களுக்கு நம்ம வந்து ஜஸ்டிஃபிகேஷன், நம்மளாம் கார்ப்பரேட் கம்பெனிஸ் நம்ம ஹெல்ப் பண்ணோம், இது ஹியூமானிட்டேரியன் ஆஸ்பெக்ட், சஸ்டைனபிலிட்டி ஆஸ்பெக்ட்னு ஒரு மீட்டிங் நடந்தது அப்போ ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். ஸோ நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு விஷயம் நம்ம உபயோகிக்கிறோன்னா அது பின்னாடி எவ்வளோ பேர் ஹிம்சையில் சாவறாங்க, அந்த ஹிம்சையோட பாவங்கள் நமக்கு தான் வரும். ஸோ அதான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம போகம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போகம் பண்ணு, உனக்கு தேவை, உனக்கு கார் கண்டிப்பாக தேவைன்னா வாங்கிக்கோ. கார் தேவையில்லைன்னா ஏன் வாங்குற? இப்போ வீட்டிலேருந்து ஆஃபீஸு அரை கிலோமீட்ரு, எல்லா விஷயங்களும் அரை கிலோமீட்ரு. எனக்கு வெளியில் வேலை கிடையாதுன்னா எதுக்கு கார் வாங்கணும்? சின்ன பைக் வாங்கிட்டு போயிட்டுலாம், இல்லை சைக்கிள் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ ஜாஸ்தி போகிய வஸ்து வச்சுக்காத. இதெல்லாம் ரிஷிகளோட அட்வைசஸ். ஆனால் நம்ம கேட்கறது கிடையாது, அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். யோசிக்கணும். ஆனால் அட்லீஸ்ட் ஹிம்சை எவ்வளோ பேருக்கு தொல்லை வருது ஒரு விஷயம் நம்ம வாங்குறதுனால. ஒரு விஷயம் இவர் சொல்லுவார், யோக சூத்திரத்தில் பதஞ்சலி முனிவர் சொல்லுவார், உயிர் ஒரு நீ உயிர் வாழ் வாழறதுனால எவ்வளோ எவ்வளோ ஹிம்சை நடக்கிறதுன்னு நம்ம யோசிச்சு பார்த்தா நம்மளே உயிரை விட்டுருவோம். அவ்வளோ ஹிம்சை பண்ணுறோம் நமக்கே தெரியாமல். ஸோ தவத்தில் கூட அந்த தவம், தவத்திலேயே மிகச்சிறந்த தவம் என்னன்னா யாருக்கும் ஹிம்சை வராத தவம்னு சொல்லுவார் பதஞ்சலி முனிவர். ஸோ ஒரு விஷயத்தை சேகரிக்கிறது, அதை பராமரிக்கிறது, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஹிம்சைகள்லாம் நம்ம யோசிச்சு பார்த்து அந்த போ அந்த போகத்தின் பின்னாடி இருக்கிற அந்த தோஷ தர்ஷனம் பண்ணோம். இப்போ உடல் போகம், உடல் சுவைகளை தான் நிறைய பேர் ஆம் ஆண்கள் வந்து மிடில் ஏஜ், மிடில் ஏஜ் இல்லை டீனேஜ்லேருந்து மிடில் ஏஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மெயின் ஃபோக்கஸ் வந்து உடல் சுகம், அழகான மனை, அழகான பெண்மணி வேணும், பியூட்டிஃபுல் அட்ராக்டிவ் கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும், பியூட்டிஃபுல் அட்ராக்டிவ் ஒய்ஃப் வேணும், என் கண்ணுக்கு அட்ராக்டிவ், எனக்காக இருக்கணும் அவ, அந்த மாதிரிலாம் நம்ம எதிர்பார்க்கறது கரெக்ட். அதே மாதிரி பெண்களுக்கு இருக்கலாம். பட் தோஷ தர்ஷனம்னா என்னன்னா அவளுடைய மனசை வந்து அவளுடைய மனசு என்னுடைய மனசு, அவளுடைய இருதயம் என்னுடைய இருதயம்லாம் சொல்லுவோம், கவிதையெல்லாம் வரும். இந்த இருதயத்தை வந்து உண்மையிலேயே நம்ம டேபிள் எடுத்து வச்சு பார்த்தோம்னா அது கிட்ட பார்க்கறதுக்கு கூட நமக்கு கண்ணு கூசும். அவ்வளோ உடம்புக்குள்ளே இருக்கிற இப்போ லிவர்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ பார்த்தேன், லிவர் வந்து ஒரு லிவர் எவ்வளோ வேலை செய்யும்னா ஐம்பது ஏக்கர் ஃபேக்ட்ரியில் எவ்வளோ ரசாயனம் தரை தயாரிக்க முடியுமோ அவ்வளோ ரக ரசாயனத்தை ப்ராசஸ் பண்ணுறது நம்ம லிவர், தயாரித்து ப்ராசஸ் பண்ணுறது நம்ம லிவர். அவ்வளோ வேலை செய்கிறது இத்தினூண்டு லிவர். அந்த லிவரெல்லாம் நம்ம நீங்கள் நிஜமாவே லிவரை ஒரு ஆள் இறந்து ஆக்சிடென்ட்ல இறந்து கிடக்குறாரு, இல்லாட்டி அடிபட்டு கிடக்குறாரு, அவருடைய லிவர் வெளில வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லிவரை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், தொட அது கிட்டேயே போக மாட்டேங்க, தொட மாட்டேங்க, அவ்வளோ கூச்சமாக இருக்கும். ஸோ இந்த உடல் வந்து ஒரு இந்த தோல் இறைவன் கொடுத்துருக்காரு பாருங்களேன், இந்த தோல் தோல் வந்து ஒரு கவரிங் மட்டுமே. இந்த தோலுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் எல்லாமே துக்கமான விஷயங்கள், துக்கம் தரக்கூடிய விஷயங்கள், கந்தகி, அசிங்கம். நம்ம அந்த தோலை வச்சு எவ்வளோ அட்ராக்ஷன் ஆகிறோம் பாருங்களேன் லைஃப்ல. லைஃப்ல எவ்வளோ வருஷம் நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம். ஸோ இது பேர் தான் வந்து இந்த போகத்தின் பின்னாடி இருக்கிற துக்க தரிசனம்னு சொல்லுவாங்க. நம்ம தோலை மட்டும் பார்க்குறோம், சுக தரிசனம், ஆனால் தோலுக்கு பின்னாடி இருக்கிற ரியாலிட்டியை நம்ம பார்க்கறது இல்லை. ஸோ அதனால வந்து அதான் ரிஷி என்ன சொல்றாருன்னா, ந போகாத் சாந்திஹி முனிவத், எப்பொழுதுமே உனக்கு சாந்தி கிடைக்காது நீ போகத்துல பண்ணுனா. ஸோ அதனால போகத்துலேருந்து வெளில வரத்துக்கு நம்ம துக்க தரிசனம் பண்ணோம். இதுக்கு பின்னாடி என்ன துக்கம் இருக்கு? இப்போ நான் கார் வாங்கியிருக்கேன், இந்த கார்ல வந்து நாலு டயர் இருக்கு, நாலு டயர்ல வந்து தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ பேர் வந்து இதுக்கு பின்னாடி எவ்வளோ பேருக்கு ஹிம்சை நடந்திருக்கு. சரி, நான் அந்த கார் வாங்கணுமா? இப்போ நான் வாங்கிட்டேன் காரு, நான் பாவி தான். ஸோ இதுக்கு சரி ஒரு கார் இருக்குது, இது இப்போ சில பேர் அஞ்சு கார் வாங்குவாங்க வீட்டில், மூணு கார் வாங்குவாங்க. எதுக்காக தேவையில்லாத விஷயத்தை எதுக்காக வாங்குறேன்? அதனால தான் யோகத்தில் வரும் அபரிக்கிரக, தேவையில்லாத விஷயத்த வாங்காத. அந்த தேவையில்லாத விஷயத்த நீ வாங்கினேன்னா அதை பராமரிக்கிறதுக்கு உன்னுடைய மனசு ரொம்ப ஜாஸ்தி யூஸ் பண்ணுவ. அதை அந்த மனசை வந்து இறைவன் மேலே போடு. அதே மாதிரி அந்த விஷயத்த வாங்குறேன்னா அது பின்னாடி நிறைய பேர் இறந்துருப்பாங்க, நிறைய பேர் வந்து துன்பப்படுவாங்க. Rare earth metals metals attraction extraction இருக்குது பாருங்களேன், அந்த டின் எக்ஸ்ட்ராக்ஷன், let extraction, இந்த மாதிரி ரேர் மேக்னெட்டு இது அதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போது, அலாயிங் எலிமெண்ட்ஸ்லாம் பண்ணும்போது நிறையா பேர் இந்த ஆஃப்ரிக்கா, நமீபியா, நைஜீரியா இந்த மாதிரி இடத்துல நிறைய பேர் இறந்துட்டே இருக்காங்க தினசரி. கோல்டு எக்ஸ்ட்ராக்ஷன் அது இது இது. ஸோ நம்ம பார்க்கணும், ஒரு கோல்டு வாங்கணும்னா கூட யோசிக்கணும், இது ரியாலிட்டியாக நான் வாங்கணுமா, எதுக்காக வாங்கணும், தேவையா தேவையில்லையா? அந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் நம்ம தோஷ தரிசனம் பண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் வாங்கிக்கலாம். எவ்வளோ கம்மியாக நம்ம யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மியாக யூஸ் பண்ணுறது வாழ்க்கைக்கு நமக்கு போகத்தின் மேலே இருக்கிற அந்த அடிமைத்தனத்தை வெல்றதுக்கு ஒரு ஒரு உபாயம் இது. இந்த மாதிரி நிறைய உபாயங்கள் இருக்குது. ஒவ்வொரு உபாயத்தையும் நம்ம ஆராயிர ஆராய்ஞ்சு அதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், சாந்தி, நமக்கு சாந்தி கிடைக்கும். நம்ம மனசில் வந்து ஒரு அமைதி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். இறைவனும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார், இறைவனும் நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான சூத்திரம். ந போகாத் சாந்திஹி முனிவத். அந்த சௌபரி முனி சொல்லுவார், கடைசியில் எழுதிட்டு போவார், நான் வந்து வனப்பிரஸ்தம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் எழுதிட்டு போகிறேன், நான் வந்ததே தப்பு, நான் அந்த மீனை பார்த்து, இப்போ பாருங்களேன் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அந்த மீனை பார்த்து அவர் அட்ராக்ட் ஆகிட்டாரு பாருங்களேன். நம்ம வந்து தபஸ்வி, சௌபரி மாதிரி தபஸ்வி கிடையாது. நம்ம மீனை பார்த்து அட்ராக்ட் ஆகிறது இல்லை, நம்மளாம் உண்மையான மனுஷங்களை பார்த்து அட்ராக்ட் ஆகிறோம். இப்போ மொபைல் ஃபோன் எடுத்தால் பாய் அண்ட் கேர்ள் கிஸ்ஸிங், அந்த கிஸ்ஸிங் சீன் வருது, ரெண்டு பேரும் வந்து உடல் உறவு கொள்கிற மாதிரி சீன்ஸ்லாம் படத்தில் எடுக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு மீனை பார்த்ததுக்கே ஒரு தபஸ்விக்கு அவருடைய விருத்தி அட்ராக்ட் ஆகும்பொழுது நம்மலாம் உண்மையிலேயே பார்க்குறோம் இந்த விஷயங்களை. நம்ம எல்லாம் தபஸ்வியும் கிடையாது நம்ம. ஸோ அப்போ நம்ம எவ்வளோக்கு இம்பேக்ட் ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய லெசன். சௌபரி முனி வந்து அதான் சொல்லிட்டு போவார், நான் கடைசியில் இதை விட்டுட்டு திருப்பி நான் வந்து தவத்துக்கு வந்துட்டேன். நான் திருப்பியும் தவத்துக்கு வந்ததுனால திருப்பியும் நான் இவ்வளோ வருஷங்கள் தவம் செஞ்சு அதுக்கு பிறகு எனக்கு சமாதி கிடைச்சது. இது ரொம்ப கஷ்டமான, நான் ஒரு ஒரு தப்பு பண்ணிட்டேன், பட் இருந்தாலும் இந்த விஷயத்த நான் எழுதிட்டு போறேன்னு சொல்லிட்டு எழுதிட்டு போவார் அவர் சௌபரி முனி. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஞானம் இது. ந போகாத் சாந்திஹி முனிவத். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.